Maaran சீரியலில் நாளைக்கு ஒரு வேறு லெவலில் செம்ம பரபரப்பான அதிரடியான எபிசோடு வந்திருக்குன்னே சொல்லலாம். ராமச்சந்திரன் கிட்ட வந்து சொத்தை பிரித்து கடை என் பேரில் எழுதி கொடுக்க சொல்லி ராகவன் வந்து அதிரடியாக கேட்டுட்டாங்க. அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருக்கு நான் லைக் பண்ணிட்டு பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பக்கம் கரெக்டாக பக்கத்து வீட்டிலேருந்து அவங்க அத்தை வந்து எடுத்துகிட்டு வந்து கொடுக்குறாங்க. என்னம்மா சாப்பாடு வந்து அருமையாக இருக்கும் போலயே அப்படின்னோன்னா, ஆமாம் உங்களுக்கு பிடிச்ச வந்து மட்டன் இருக்குது அப்படின்னு சொன்னப்போ சூப்பர் குடுமா அப்படின்னு சொல்லி தூக்குச்சட்டி வாங்கிக்கிறாங்க. உடனே கண்மணி வந்து தடுத்து நிப்பாட்ட வ வர்றாங்க. இங்கே பாரு கண்மணி, ஒரு மனுஷன் பசிக்குது, வாய்க்கு ருசியாக சாப்பிடணும், தயவு செஞ்சு தொந்தரவு பண்ணாத அப்படின்னு கண்மணிக்கு வந்து செமையாக நோஸ் கட் கொடுத்துட்றாப்புல ராமச்சந்திரன். அதே சமயம் வள்ளி ஒரு தட்டு மட்டும் எடுத்துகிட்டு வான்னு சொல்லிட்டு எடுத்துகிட்டு வராங்க. எடுத்துகிட்டு வந்தோடனே மட்டன் எடுத்துகிட்டு வந்து அதில் வந்து இடியாப்பம் தோசையோடு வச்சு சாப்பிட ஆரம்பிக்கிறாங்க. சாப்பிட்டோன்னே வந்து வள்ளி பார்த்து சந்தோஷப்படுறாங்க. அதை வந்து ரசித்து ருசித்து சாப்பிட ஆரம்பிச்சிடுறாங்க. வள்ளி ரொம்ப தேங்க்ஸ்மா அப்படின்னு சொன்னோன்னா மாறன் கரெக்டாக கண்டுபிடிச்சிட்டாங்க. வள்ளி தான் வந்து பக்கத்து வீட்டுக்காரங்க கிட்ட கொடுத்து அப்படியே வந்து இங்கே வந்து ராமச்சந்திரன் சாப்பிட வைக்கிறதுக்காக வந்து திட்டம் போட்டு வச்சுருக்காங்க. அதை ப கண்மணியும் சரி இந்த பக்கம் ராஜேஷ் அம்மாவும் தெரிஞ்சுக்கிட்டு வந்து இவங்க ரெண்டு பேரை வந்து நம்மளால் பிரிக்க கூட முடியல பாரு ஒரு சாப்பாட்டில் கூட அப்படின்னு சொல்கிறப்ப கொஞ்ச நாள் போகட்டும் கொஞ்சம் பொறுத்துருங்க அப்படின்னு சொல்லி அமைதியாக இருக்காங்க கண்மணி. சாப்பாடு வந்து அடிச்சுக்கிறதுக்கு ஆளே கிடையாது என் தங்கச்சியை அப்படின்னு சொல்லி சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறமா வந்து கரெக்டாக வந்து மாறன் போய் பார்க்குறாங்க. பார்த்தா வந்து அந்த சுடுதண்ணியை வந்து வைக்க தெரியாமல் தடுமாறிக்கிட்டு இருக்காப்புல நம்ம வந்து கண்மணியை அனுப்பி வச்ச சமயக்காரங்க. அப்போ தான் வந்து கரெக்டாக வந்து வள்ளி வந்துடுறா. அத்தை இவரை முதல்ல வந்து அனுப்பி விடுங்க, இவருக்கு வெந்நீரே வைக்கிறது தெரியல அப்படிங்கிறப்ப, விடுப்பா நீங்கள் போங்கண்ணே அப்படின்னு சொல்லி வள்ளி வந்து அனுப்பி விட்டுட்டு அதுக்கப்புறம் வெந்நீரை வந்து ஆற வச்சு அப்படியே வந்து மாறனுக்கு வந்து கொடுக்குறாங்க. அப்போ தான் ராமச்சந்திரனை வந்து கரெக்டாக வந்து பேசுகிறாங்க வள்ளிக்கிட்ட. வள்ளி உண்மையே சொல்கிறேன், உன் சாப்பாடை வந்து அட்டகாசமாக இருந்துச்சு, அதை வந்து நான் சாப்பிட்டதுக்கப்புறம் தான் வந்து எனக்கு மனசும் நிறைவாக இருக்குது, வயிறும் நிறைவாக இருக்குன்னொன்னே, அப்புறம் ஏன்னா வந்து என்னை வந்து இந்த வீட்டில் வந்து ஓரமாக இருக்க சொல்கிற அப்படின்னா, நீ ரெஸ்ட் எடுக்கணுங்கிறதுக்காக தான் அப்படின்னு சொல்கிறப்ப மாறன் வந்து சொல்கிறாங்க. அப்போ ஆக மொத்தத்தில் உனக்கு வந்து உன் அண்ணனுக்கு அப்புறம் தான் நாங்கள்லாம் இல்லை நிச்சயமாடா அப்படின்னோடனே, நீ தான் என்னை வந்து நல்லபடியாக வந்து அம்மா மாதிரி இருந்து பார்த்துக்கிற வள்ளி அப்படின்னு சொல்கிறப்ப ரொம்ப சந்தோஷம். என்ன இருந்தாலும் என்ன தான் சமைக்கக்கூடாதுன்றீங்க, அப்படி கிடையாது, நான் இப்போ வந்து உனக்கு மட்டும் அண்ணன்னு கிடையாது, இந்த பொண்ணுங்களுக்கெல்லாம் மருமக என் மருமக இருக்கிற சொல்கிறதையும் நான் கேட்க வேண்டிய கடமையில் இருக்குல்ல, அதுக்காக தான் அப்படின்னு சொல்லி இந்த பக்கம் போயிடுறாங்க. போனதுக்கப்புறமா மாடிக்கு வந்து போகிறாங்க. அந்த சமயத்தில் தான் ராமச்சந்திரனை வந்து தடுத்து நிப்பாட்டுறாங்க. இந்த மாதிரி என்னடாச்சு ராகவா, ஏன் வந்து இப்படி முகத்தை வந்து உம்முன்னு வச்சுக்கிட்டு இருக்க? அப்பா நான் வந்து இந்த கடையில் வந்து என்னமா இருக்கேன்னு எனக்கு சுத்தமாக தெரியல அப்படின்னோடனே, ஏன்டா மொத்த கடையும் வந்து பொறுப்பு நீ தானே பார்த்துக்கிற, முன்னாடி அப்படி இருந்தேன் ஆனால் இப்போ அப்படி கிடையாதே, இப்போ வந்து நான் வந்து இந்த கடையில் வந்து வேலை செய்கிறவன் மாதிரி தான் என் என் மனசில் வந்து நல்லா பழுது பதிஞ்சிருக்கு அப்படின்னு. என்ன இப்படிலாம் சொல்லிகிட்டு இருக்க, மொத்த கடையில் வந்து நீ தானே எல்லா பொறுப்பையும் பார்க்குற, எனக்கு அப்புறம் நீ தானே என் வாரிசு அப்படின்னு சொல்கிறப்ப, முன்னாடி அப்படி இருந்துச்சு, ஆனால் இப்போ அப்படி இல்லை இல்லை இப்போ கடையில் வந்து தம்பிங்களுக்கும் வந்து பொறுப்பு கொடுத்துருக்க, அதனால் என்னோட வந்து சின்ன வயசுலேருந்தே நீ அவங்களுக்கு கொடுக்க வேணாம்னு நான் சொல்ல, ஆனால் எனக்கு வந்து சின்ன வயசுலேருந்தே நீ வந்து சொல்லி சொல்லி உனக்கு அப்புறம் நான் தான்னு சொல்லி எனக்கு எல்லா கடையில் உரிமை இருக்குன்னு சொன்னதுனால இப்போ என்னால் எந்த முடிவும் எடுக்க முடியலை, ரொம்ப கஷ்டமாக இருக்குது, சொல்லணும்னு சொல்ல தோணுச்சு, அதனால தான் சொல்லிட்டேன் அப்படின்னு சொல்லி கிளம்பி வந்துடுறாங்க. என்ன இது ராகவன் மனசில் இப்படிலாம் வந்து யோசிச்சுக்கிட்டு இருக்கானே அப்படிங்கிற மாதிரி யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. அந்த சமயத்தில் தான் இங்கே வள்ளி சரி சந்தோஷமாக வந்து அண்ணன் மனசை வந்து நிறைவாக இருக்காங்கன்னு நினைக்கிறப்ப கண்மணி வந்து செம கோவத்தில் வந்து என்ன இவர் பேசியிருப்பாரா, நம்ம கேட்டபடி சொத்தை பிரிக்க சொல்லியிருப்பாரா அப்படிங்கிற மாதிரி வந்து யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. கரெக்டாக வந்து ராகவன் வந்தோடனே என்னங்க பேசிட்டீங்களா, பேசிட்டேன்னு ஒரே வார்த்தையில் சொல்லிடுறாங்க. என்ன பேசுனீங்க, நான் சொல்லி கொடுத்தபடி பேசுனீங்களா, நீங்கள் எவ்வளோ தூரம் கடுமையாக கடைக்காக உழைக்கிறீங்க அதெல்லாம் சொன்னீங்களா? அதெல்லாம் வேணாம், அவருக்கு புரியிற அளவுக்கு சொல்லியிருக்கேன். நான் வந்து கடைக்காக வந்து என்ன வேலை செய்கிறேன்னு நான் சொல்லி தான் தெரியணும்னு அப்பாவுக்கு ஒன்றும் அவசியம் இல்லை, அவர் செய்ய வேண்டியதை அவர் மனசுக்கு என்ன தோணுதோ அதை செய்வார் அப்படிங்கிற மாதிரி சொல்லி முடிச்சிடுறாங்க. இவர் பேசுகிறத பார்த்தா ஒன்றுமே புரியல. ஏங்க நான் வந்து எதுக்காக இப்படிலாம் கேட்குறேன்னா, நீங்கள் அந்த கடை முதலாளியாக இருக்கணும்னு என்னோடய கனவு ஆசை, அது மட்டும் கிடையாது, அது உங்களோட உரிமை. ஏன்னா கடையை உங்கள் அப்பாவுக்கு அப்புறம் நீங்கள் தான் பத்திரமா நிர்வாகத்தை செஞ்சுக்கிட்டு இருந்தீங்க. இப்போ வந்து பிரிஞ்சு போனதுக்கப்புறமா ஆள் ஆளுக்கு வந்து உங்களை கேள்வி கேட்குறது எனக்கு கஷ்டமாக இருக்குது அப்படிங்கிறப்ப, சரி இப்போதைக்கு இதை பற்றி பேச வேணாம், எதுவாக இருந்தாலும் அப்பா முடிவு எடுக்கட்டும் அப்புறம் பேசிக்கலாம் அப்படின்னு கண்மணி அமைதியாக்கிட்டு படுத்து தூங்குறாங்க. அந்த சமயத்தில் வீரா வந்து கரெக்டாக வந்து ரூமில் வந்து உட்காந்துட்டு இருக்கப்ப மாறனும் வந்து இப்படி பாயை விரிச்சிட்டு ஃபோனை எடுத்துகிட்டு குட் நைட் மீட் பண்ணலாம் அப்படின்னு சொன்னோன்னே மா வீராக்கு வந்து என்னது குட் நைட்டுங்கிறான், அப்புறம் மீட் பண்ணலாங்கிறான், ஒன்றுமே புரியலையே அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் வந்து மாறன் வந்து மெசேஜ் அனுப்பிக்கிட்டே இருக்காங்க. வீரா வந்து ரிப்ளையே பண்ணல. என்ன இது மெசேஜ் இத்தனை தடவை அனுப்புகிறேன், நீ வந்து பார்க்கவே மாட்டேங்கிற. இல்லைப்பா எனக்கு ஃபோனுக்கு வரவே இல்லை, நீ வேணால் பாரு அப்படின்னு சொன்னோன்னே ஆமாம் வரல அப்படின்னு சொன்னோன்னே இங்கே பாரு இப்போ மறுபடியும் அனுப்புகிறேன்னொன்னே இங்கே பாரு வந்துச்சா, ஆமாம் அது எப்படி வராமல் இருக்கும், உன் ஃபோனில் ஏதாவது பிரச்சனையாக இருக்க போகுது மாறா அப்படின்னு வந்து வீரா க்யூட்டாக சொன்னோன்னே இந்த பக்கம் அப்படி இருக்க வாய்ப்பே கிடையாது, நீ ஏதோ பொய்யாட்டம் ஆடுற அப்படின்னு சொல்கிறப்ப ஆ என் ஃபோன் நம்பரை வந்து நீ வந்து நிப்பாட்டி வச்சிருக்கியா மறைச்சு அப்படின்னு, ஓ இதையே நீ இப்போ தான் கண்டுபிடிக்கிறியா அப்படின்னோடனே இங்கே பாரு நம்ம ரெண்டு பேருக்குள்ளே வந்து என்ன டீலிங், நீ வந்து என்கிட்ட வந்து அன்பாக வந்து என் ஃப்ரெ கேர்ள் ஃப்ரெண்ட் மாதிரி பேசுகிறேன்னு தானே சொன்னேன், இப்போ என்ன இப்படிலாம் பண்ணிக்கிட்டு இருக்க அப்படின்றப்ப சின்ன சின்ன விஷயங்கள் வந்து இப்படிலாம் பண்ணுவோம், அப்போ தான் வந்து ஒரு லவ்வில் வந்து இதெல்லாம் விஷயம் நடக்கிறது சகஜம் அப்படிங்கிறாங்க. இங்கே பாரு நீ வந்து என்னை ஏமாற்ற பார்க்குற இதெல்லாம் செல்லாது, வேணும்னா உன் ஃப்ரெண்ட்ஸ் யார்கிட்ட வேணால் ஃபோன் பண்ணி கேளு, கேட்டேன்னு வச்சுக்கோயேன் அவங்க யாராவது ஒருத்தங்க இந்த மாதிரி வந்து உன்னோட வந்து காதலி வந்து இந்த மாதிரி இப்படிலாம் செய்ய மாட்டான்னு சொல்லிட்டாங்கன்னு வையேன், அடுத்த செகண்டே உனக்கு வந்து மெசேஜ் பண்ண ஆரம்பிச்சிடுறேன், நீ வேணால் ஃபோன் பண்ணி பாரு யாருக்காவது அப்படின்னோடனே, இது கூட தெரியலை, நீ எல்லாம் வந்து என்னை வந்து கிண்டல் பண்ணுற லெவலுக்கு வந்திருக்க, பாவம் என்ன பண்ணுறது, இப்படி சின்ன பிள்ளையாகவே இருந்தால் எப்படி வளரணும் மாறா அப்படின்னோடனே, இங்கே பாரு என்னை கிண்டல் பண்ணாத அப்படின்னு சொல்கிறப்ப என்னோடய பவர் தெரியாமல் பேசாத அப்படின்னு சொன்னோன்னே இந்த பக்கம் கரண்ட்டு கட் ஆகிடுது ரூமில். வீரா வந்து விழுந்து விழுந்து சிரிக்க ஆரம்பிச்சிடுறாங்க. நான் ஒன்றும் என்ன கிண்டல் பண்ணுறியா அப்படின்னு, நான் ஏன் கிண்டல் பண்ணுவோம், அங்கே பார்த்தியா நேரம் காலம் எல்லாம் உனக்கு தோதாக வந்து காமெடி டைமிங்க்கு கட் ஆகுது, நான் என்ன செய்ய, சரி நீ தூங்கிடாத, நான் வந்து உன்னை வந்து ஒரு சர்ப்ரைஸ் பண்ண போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் மாடிக்கு போயிடுறாங்க. மாறன் வந்து மாடிக்கு போயிட்டு வந்து டென்ட் மாதிரி ரெடி பண்ணி இந்த பக்கம் கரெக்டாக வந்து மலர் தூவி பலூன் எல்லாம் ஊதி வச்சு சந்தோஷமாக கிஃப்ட்டு பண்ணுற மாதிரி ஒரு சர்ப்ரைஸ்க்காக ரெடி பண்ணிகிட்டு இருக்காங்க. வீரா வந்து இவன் தூங்கலான்னு பார்த்தா இவன் தூங்க விட மாட்டான், ராத்திரியில் வந்து கதவை வேறு தட்டுவான், என்ன பண்ணுறது, சரி எதுக்கும் வந்து நம்ம படுத்து தூங்கிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு வீ வீரா தூங்கலான்னு போகிறப்ப கரெக்டாக மாறனுக்கு ஃபோன் பண்ணிடுறாங்க. மாடியில் உனக்காக சர்ப்ரைஸ் வச்சுருக்கேன் வா அப்படின்னு சொன்னோன்னே, காலைல பார்த்துக்கலாமே வேலைக்கு போகணுங்கிறப்ப, இல்லை முடியாது வா அப்படின்னு சொல்லி மாடிக்கு அழைச்சிட்டு போகிறாங்க. அழைச்சிட்டு வந்தோடனே மாடியில் உள்ள டென்ட்டெல்லாம் பார்த்து ஆச்சரியப்படுறாங்க வீரா. அதோட எபிசோடு சூப்பராக முடியுது.